பாக்கியாவோட வீட்டில் கோபிக்கு ஆதரவாக பேசுகிற Pazhanisamy, எழில் வந்ததும் வாயை திறந்து பேசின ஈஸ்வரி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் செழியன் எழிலுக்கு கால் பண்ணி தாத்தாவோட மரணத்தை ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. ஃபோனை எடுத்த எழில் வழக்கம் போல் சாதாரணமாக செழியன் கிட்ட பேசுகிறாரு. ஆனால் செழியன் அழுதுகிட்டே, தாத்தா நம்மளை விட்டு போயிட்டாரு, நைட்டு முழுக்க எங்ககிட்ட பேசிட்டு தூங்க போன தாத்தா காலையில் எழுந்திருக்கவே இல்லை, நாங்கள் பயத்தில் டாக்டருக்கு விட்டு செக் பண்ணோம், ஆனால் தாத்தாவோட உயிர் பிரிஞ்சிட்டு அப்படிங்கிற மாதிரியா டாக்டர் சொல்லிட்டாரு, தாத்தா நம்மளை விட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா துக்கத்தோட இந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா செழியன் எழில் கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்டு அதிர்ச்சியான எழில் எதுவுமே பேச முடியாமல் அழ ஆரம்பிச்சிடுறாரு. இது எதுவுமே தெரியாத அமிர்தா ஃபோன் எடுத்து செழியன் கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா அமிர்தாவுக்கு தெரிஞ்ச நிலையில அங்கே இருந்து எல்லாருமே கிளம்பி தாத்தாவை பார்க்கறதுக்காக வந்துடுறாங்க. எழில பார்த்ததும் பாக்கியாண்டு செழியன் எல்லாருமே ஓடி போய் நம்ம தாத்தாவை பாரு எப்படி இருக்காரு அப்படிங்கிற மாதிரியா அழுதுகிட்டே எழில கூட்டிட்டு போய் காமிக்கிறாங்க. எழில் தாத்தாவோட நெஞ்சில படுத்துக்கிட்டு கதறி கதறி அழுவுறாரு. அது வரைக்கும் வாயை திறக்காம அதிர்ச்சியிலேயே இருந்த ஈஸ்வரி எழில் வந்ததும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வகையில் ஈஸ்வரி எப்போதுமே அவர் உன்னோட வெற்றியையும் நீ ஜெயிக்கணும் அப்படிங்கிறத பற்றியே பேசிக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எழில்கிட்ட அழுதுகிட்டே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. செல்வி அக்கா பாக்கியாவை பார்த்து, இப்போதான் 80வது பிறந்த நாளை சிறப்பாக நம்ம செஞ்சு முடித்தோம், யார் கண்ணு பட்டுச்சோ தெரியலையே இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா அவங்க அழுகுறாங்க. இதை தொடர்ந்து ஜெனியோட அப்பா அம்மா, அமிர்தாவோட அம்மா, ராதிகாவோட அம்மா, Pazhanisamy குடும்பத்தில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அத்தோட எல்லாருமே அழுதுகிட்டு இருக்கும்போது Pazhanisamy கோபியோட பக்கத்தில் போயிட்டு, நீங்கள் தான் இந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லணும், நீங்களே இப்படி இடி விழுந்தது போல நின்னா இவங்களை யாரு பார்ப்பாங்க, தாத்தாவுக்கு அடுத்தபடியாக நீங்கள் தான் இந்த குடும்பத்தை வழி நடத்தணும், ஐயா ரொம்ப நல்ல மனசு படைச்சவர், அவருக்கு இந்த ஒரு நிலைமை வந்திருக்கவே கூடாது, ஆனாலும் நீங்கள் தான் எல்லாருக்கும் தைரியத்தை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியா கோபிக்கு ஆதரவாக Pazhanisamy பேசுகிறாரு. இது வரைக்கும் பழனிசாமியை பார்த்தாலே கோவப்படுற கோபி இப்போ Pazhanisamy சொல்கிற ஆறுதலை கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பழனிசாமியோட சேர்ந்து நிற்கிறாரு. அடுத்ததா ஈஸ்வரி தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கிறதுனால திடீர்னு மயக்கம் போட்டு விழுவுறாங்க. அதுக்கப்புறமா இதை பார்த்து பயந்து போன எல்லாருமே ஈஸ்வரியோட முகத்துல தண்ணீர் தெளிச்சு எழுப்பி ஆறுதல் படுத்தி அடுத்து நடக்க வேண்டிய விஷயங்களை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ ஈஸ்வரி, என் கணவருக்கு செய்ய வேண்டிய எல்லா சம்பிரதாயங்களும் என்னுடைய மருமகள் மகளாக இருந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா தான் எல்லா விஷயங்களையுமே பார்த்தீங்கன்னா முன்னாடி நின்று செய்கிறாங்க. ஸோ இதை பார்த்து கோபி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தப்படுறாரு. அம்மா எனக்கு இப்படி ஒரு தண்டனையை நீங்கள் கொடுத்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அப்பாவோட இறுதி சடங்கை தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா கோபி எவ்வளவோ முயற்சி பண்ணார். பட் ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தருணத்தில் கூட பார்த்தீங்கன்னா கோபியை மன்னிக்க தயாராகவே இல்லை. இவன் வந்து இறுதி சடங்கு செஞ்சானா அவருடைய ஆத்மா சாந்தி அடையாது, பாக்கியா நீ தான் அவருக்கு மகளாக இருந்து இறுதி சடங்கு எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா அவங்களுமே ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. ஸோ கோபி பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மகனாக நாம் இருந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரியான வருத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.